ஒன்பதாம் தலைமுறை ஜோதிடர் கோபாலையாவுக்கு என் வணக்கங்கள்.
வணக்கம் மணிகண்டன், நல்லா இருக்கிறீங்களா?
வணக்கம் வணக்கம். நல்லா இருக்கு, நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கிறேன்.
சிறப்புங்கய்யா. கடந்த பதிவில் இந்த சீரீஸ், அதாவது நட்சத்திர சீரீஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ அந்த வகையில் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய நட்சத்திரம் மிருகசீரிசம். ஸோ மிருகசீரிசம் சொல்லும்போது செவ்வாயின் ஆதிக்கம் கொண்ட ஒரு நட்சத்திரம். அதுவும் பாருங்க, ரிஷப வீட்டில் ரெண்டு பாதமும் மிதுன வீட்டில் ரெண்டு பாதமும் இருக்கு. ஸோ அதுவே ஒரு கான்ட்ரவர்சி சொல்லலாம். ஏன்னா சுக்கிரன் ஒரு பாதியில் இருக்காரு, புதன் ஒரு பாதியில் இருக்காரு. ஸோ அப்படி இருக்கும்போது எப்படி இருக்க போகுதுன்னு கேட்கறதுக்கு நான் ஆவலாக இருக்கேன். அதே மாதிரி உள்ள இருக்கிற விஷயங்கள், மறைந்திருக்கிற விஷயங்களை பற்றி டீகோட் பண்ணுங்க ஐயா.
கண்டிப்பாக ஃபஸ்ட்டு என்னை வாழ வைக்கும் ஸ்ரீ அம்பிகை ஜோதிடத்துக்கு என்னுடைய முதற்கல் வணக்கம். என்னுடைய நேயர்களுக்கு நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, மிருகசிரிஷ நட்சத்திரம், அதாவது இது வந்து rishabam த்தில் ஒன்று ரெண்டு பாகமும் mithunam த்தில் மூன்று நான்கு பாதமும் அடங்கிய ஒரு நட்சத்திரம், உடைபட்ட நட்சத்திரம். இந்த நட்சத்திரமாகப்பட்டது ஒரு தேவகுணம். அது போக ஒரு குடும்பத்தை எப்படி வாழ வைக்கணும் அப்படிங்கிற ஒரு குணம். அது போக சமுதாயப்பற்று அதிகமாக கொண்ட ஒரு நட்சத்திரம் எதுனா மிருகசீர்ஷ நட்சத்திரம். அது போக வந்து பார்த்தீங்கன்னா என் நாடு, என் மக்கள், என்னை சார்ந்தவர்கள் அப்படிங்கிற ஒரு குணம் உள்ள நட்சத்திரம். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய மக்களுக்கு நான் என்ன செஞ்சேன், என்னால் எல்லாரும் நல்லா இருக்கணும், யாராலையும் நான் பாதிக்கப்படக்கூடாது, அதே சமயத்தில் நானும் அடுத்தவர்களால் பாதிக்கப்படாமல் என்னால் முடிஞ்ச நல்லதை செஞ்சுட்டு போகணும்னு நினைக்கக்கூடிய ஒரு நட்சத்திரம் எதுனா மிருகசீர்ஷ நட்சத்திரம் தான். அப்போ இந்த நட்சத்திரமாகப்பட்டது rishabam த்தில் செவ்வாயுடைய நட்சத்திரம். அந்த செவ்வாயுடைய நட்சத்திரமாகப்பட்டது வாகனங்களை வாகன பிரியர்கள்னு சொல்லலாம். இப்போ அந்த வாகனத்து மேலே ஆசை, அந்த வாகனத்தை நம்ம வாங்கணுங்கிற ஆசை, நம்மக்கிட்ட வாகனம் இருக்கணுங்கிற ஆசை, அப்படி நினைக்கிறவங்க இந்த செவ்வாயுடைய ஆதிக்கம் கொண்டவர்கள். அப்போ அந்த மிருக சிறுசத்துக்கு வாகனத்து மேலே ஆசைகள் இருக்கும். அப்படி இருக்கும்போது ஒரு வாகனமோ இல்லை ரெண்டு வாகனமோ கண்டிப்பாக அவங்க சக்திக்கு முடிஞ்சதை வாங்கிக்கிறாங்க. ஒரு சிலர் ரெண்டு வாகனம் கூட வாங்குறாங்க, ஒரு சிலர் மூணு வாகனம் கூட வாங்குறாங்க. தனக்கு ஒன்று, தன்னுடைய மனைவிக்கு ஒன்று, தன்னுடைய மக்களுக்கு ஒன்றுன்னு சொல்லி இது மாதிரி வாங்கிக்கிறாங்க. இது போக வந்து பார்த்தீங்கன்னா மிருக சிறுசத்துக்கு ஒரு போர்க்குணம், ஒரு அரக்க குணம் அப்படிங்கிற ரெண்டு விஷயங்களும் கண்டிப்பாக இருக்குது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த மிருக சிறுசத்தில் பிறந்தவங்களாகப்பட்டது அந்த அரக்க குணம் இருக்கிறதுனால, அந்த போர்க்குணம் போர்க்குணம் இருக்கிறதுனால எல்லாத்துக்கிட்டையுமே ஒரே மாதிரியாக பேசுவாங்க, ஒரே மாதிரியாக பழகுவாங்க அப்படிங்கிறது சொல்ல முடியாது. அவங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த அரக்க குணம், போர்க்குணத்தினால, அந்த கோபத்தினால சில இடங்களில் சில நேரங்களில் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா தடுமாறிடுறாங்க பேச்சால. அப்படி தடுமாற்றம் வரும்போது இவங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகளை, நிறைய வாய்ப்புகளை இவங்கள் உயர்வதற்கு உண்டான சில முக்கியமான வாய்ப்புகளும் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா தடைபட்டுருது. மிருக சிறுசத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா எப்பவுமே தன்னுடைய உடலை கூட தானமாக கொடுத்துடணும் இறந்ததுக்கு அப்புறம். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த உடல்ல அந்த ஹார்ட்டோ, அந்த கிட்னியோ, அந்த கண்ணோ இது மாதிரி தானமாக கொடுக்கணுங்கிற எண்ணங்கள் அந்த மிருகசீரிஷ நட்சத்திரத்துக்கு அதிகமாக இருக்கும். இவங்ககிட்ட எப்பவுமே இந்த ஆன்மீக குணம் இருக்கும், அது போக அந்த ஞானம் இருக்கும். அது போக இவங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த நேச்சர் எப்படின்னா வேகம், அந்த ஃபோர்ஸு, இதனால் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில இடத்துல அந்த வேகத்தினால கண்டிப்பாக இவங்களை இவங்களே கண்ட்ரோல் பண்ண முடியாத அளவுக்கு பல சூழ்நிலைகள் வந்துடுது. அப்போ அந்த சூழ்நிலைகள் வரும்போது அங்கே வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு தடுமாற்றம். அது போக இது மாதிரி நம்ம பேசிட்டோமே, இது மாதிரி நம்ம வேகத்தில் நம்ம தடுமாறி அவங்கள வந்து புரிஞ்சுக்காம நம்ம பேசிட்டோமே அப்படிங்கிற ஒரு குழப்பமும் இவங்களுக்கு வரும். அது போக இவங்ககிட்ட இருக்கக்கூடிய குணம் என்னன்னா, ஒரு இடத்துக்கு இவங்க போகிறாங்க, அவங்க அந்த இடத்துல இவங்களை மதிக்கலை, அந்த இடத்துல உட்காருன்னு சொல்லலை அப்படிங்கும்போது இவங்க அந்த இடத்துக்கு மறுபடியும் மறுபடியும் போவதற்கு இஷ்டப்பட மாட்டாங்க. அப்போ எங்கே மரியாதை இருக்குமோ, எங்கே மரியாதை கிடைக்குமோ அங்கே போறதுக்கு மட்டும்தான் இஷ்டப்படுவாங்க. அந்த மரியாதை இல்லாத இடத்துக்கு என்னைக்குமே இவங்க போக மாட்டாங்க. இந்த செவ்வாயுடைய நட்சத்திரமாகப்பட்டது ரிஷபத்திலையும் இருக்குது, மிதுனத்திலையும் இருக்குது. அப்போ rishabam வந்து சுக்கிரனுடைய வீடு, அதே சமயத்தில் mithunam அப்படிங்கிறது புதனுடைய வீடு. அப்போ இந்த புதனுடைய வீட்டில் அந்த மிருகசீரிஷ நட்சத்திரமாகப்பட்டது உடையப்பட்ட நட்சத்திரம் இல்லைங்களா? அப்போ ரெண்டுலேயுமே கலந்து இருக்கிறதுனால அவங்களுக்கு அந்த புத்தி கூர்மை, அந்த அறிவு திறமை, இது எல்லாமே நிறைய இருக்கும். அதே சமயத்தில் அந்த ஆளுமை, அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த செவ்வாயுடைய நட்சத்திரம் இங்கே சுக்கிரனுடைய வீட்டில் இருக்கிறதுனால அந்த ஆளுமை அப்படிங்கிறது மிருகசீரிஷம் அவங்களுடைய மனைவிக்கும் இந்த ஆளுமை இருக்கும். அப்போ அந்த ஆளுமையினால கண்டிப்பாக இவங்க வந்து ஒரு நல்ல முடிவெடுக்க முடியும், ஒரு நல்ல பொசிஷனுக்கு வர முடியும் அப்படிங்கிறது இந்த ரெண்டு நட்சத்திரம் உடைபட்ட நட்சத்திரமாக இருந்தாலுமே இந்த ரெண்டு நட்சத்திரத்துக்கும் அது மாதிரி ஆளுமை நல்லா சிறப்பாக இருக்குது. இப்போ வந்து அவங்க அப்பா, தாத்தா, பாட்டன், பூட்டன், ஊட்டன் இந்த மாதிரி வர்க்கத்தில் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய முன்னோர்களாகப்பட்டது லவ் மேரேஜ் பண்ணியிருப்பாங்க, இல்லைன்னா தவறான வழியில் போயிருப்பாங்க, இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா கலப்பு திருமணம் பண்ணியிருப்பாங்க. இதை எல்லாமே இந்த மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாகப்பட்டது அவங்க வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் நல்லா இருக்கும்னு நினைக்கிறாங்க. ஆனால் இதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனசு இவங்ககிட்ட இல்லை. அப்போ அவங்களுக்குன்னு ஒரு ஃபார்முலா, இப்படித்தான் இருக்கணும், இப்படித்தான் கல்யாணம் பண்ணணும், நம்ம ஜாதியில் தான் பண்ணணும், நம்ம ஜாதி விட்டு ஜாதி போகக்கூடாது, மதம் விட்டு மதம் போகக்கூடாது அப்படிங்கிற ஃபார்முலால அவங்க கெட்டியாக இருக்கிறாங்க. இது யாருங்க? மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்கள். அப்படி அந்த ஃபார்முலால கெட்டியா இருக்கிறது தான் அவங்களுக்கு பிடிக்குது. மிருகசீரிஷ நட்சத்திரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உரிய மரம் எதுனா இந்த கருங்காலி மரம். அப்ப அந்த கருங்காலி மரம், அந்த கருங்காலி மாலையை இப்ப எல்லாரும் போட்டுக்கிறாங்க. இதுல வந்து பார்த்தீங்கன்னா ஒரிஜினலாக கிடைச்சு அதை போட்டுக்கிட்டா அதன் மூலியமாக நல்ல சிறப்பு கிடைக்கும். அது போக இந்த பேய், பிசாசு, இந்த பில்லி, சூனியம், ஏவல் இது எல்லாத்தையுமே அந்த கருங்காலி மாலையை போட்டுக்கிட்டா அண்டை வைக்காது. அப்போ அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரிஜினலாக கிடைப்பது ஒரிஜினலாக கிடைச்சி போட்டுக்கிட்டா ரொம்ப நல்லது. இது வந்து பார்த்தீங்கன்னா யார் போட்டுக்கணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு முக்கியத்துவமாகப்பட்டது எல்லாரும் போட்டுக்கலாம். அதில் மிருக சிறுஷ நட்சத்திரத்தில் பிறந்தவங்கள், அந்த லக்ன புள்ளியில பிறந்தவங்க தாராளமாக போட்டுக்கலாம். அவங்களுக்கு போட்டுக்கும் போது அவங்களுக்கு வந்து அந்த முழு பலன் கண்டிப்பாக கிடைக்கும். இதனால் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு எப்படின்னா எதையுமே அந்த பாசிட்டிவாக திங்க் பண்ணுறது, என்னால் முடியும், நான் செய்வேன், என்னால் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வாழ்ந்து காட்ட முடியும், வளர்ந்து காட்ட முடியும், நான் நல்ல பொசிஷனுக்கு வருவேன் அப்படிங்கிற தைரியமும் தன்னம்பிக்கையும் அவங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். தனக்கு ஆகாத விஷயங்கள் எது அப்படின்னா இந்த முன்கோபம் தான். இந்த முன்கோபத்தினால அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நிறைய பாதிக்கப்பட்டுறாங்க. இந்த முன் கோபத்தினால இவங்களுக்கு வர வேண்டியது வராமலும், இவங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்காமலும் போயிருது. அது போனதுக்கப்புறம் இவங்க வருத்தப்படுவாங்க. அப்படி வருத்தப்பட்டு ஒரு வாய்ப்பு கிடைக்கிறதாக இருந்து, ஒரு சான்ஸ் கிடைக்கிறதாக இருந்து, ஒரு நல்லது நடக்கிறதாக இருந்து, நாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அவசரப்பட்டு பேசியோ, அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நாம் டென்ஷன்ல பேசியோ, இது மாதிரி நடந்துக்கும் போது அந்த வாய்ப்பு நம்மளுக்கு கிடைக்கிறது இல்லை. அப்போ இது போனதுக்கு அப்புறம் தான் அவங்க உணர்றாங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா மிருக சிரிசத்துக்கு உண்டான டாப்பஸ்ட் கெட்டது நான் சொல்றது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த கெட்டதை அவர்கள் வந்து செய்யாமல் ஒரு இடத்துல உணர்ந்து பேசும்போது கண்டிப்பாக இவங்களுக்கு எதுவுமே கிடைக்காம போவதற்கு வாய்ப்புகள் இல்லை. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா உணர்ந்து பேசணும், அவசரப்பட்டு பேசக்கூடாது. இப்படிங்கிறது தான் இதுல வந்து மைனஸ் பாயிண்டா நாம் சொல்றோம். இந்த மான் தலை தான் மிருகசீரிசத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உகந்த ஒரு சின்னம். அந்த மானாகப்பட்டது தன்னுடைய குழந்தைகளை எப்படி கூட்டிட்டு சுத்துதோ அது போக மிருகசீரிசத்துல பிறந்தவங்களாகப்பட்டது தன்னுடைய குழந்தைகள் மேல அதிகமான அன்பு பாசம். இதே தனக்கு ஒரு பெண் குழந்தை இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பெண் குழந்தையை ரொம்ப ரொம்ப அன்பு காட்டி அந்த குழந்தைக்கு என்ன தேவையோ, எதிர்காலத்தில் என்ன தேவையோ அதுக்கு இப்பவே மெனக்கெட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு ரிஸ்க் எடுத்து ஓடி ஆடி பாடுபட்டுட்டு இருப்பாங்க. அப்படிப்பட்டவங்க தான் மிருகசீரிஷ நட்சத்திரக்காரங்க. எல்லாருமே தன்னுடைய மக்கள் மேல பாசம் இருக்கும். ஆனா மிருகசீரிஷத்தில் பிறந்தவர்கள் தன்னுடைய மக்கள் மேல, அதுவும் பெண் குழந்தை பிறந்துட்டால் ரொம்பவுமே பாசம் வச்சு அந்த குழந்தைகளை கண்டிப்பா வளர்ப்பாங்க. சொத்துக்கள், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா பங்காளி வகையில, இல்லைன்னா இவங்க வாங்கின சொத்து, இல்லை பக்கத்து வீடு, இது மாதிரி சொத்துக்கள்ல கண்டிப்பாக இவங்களுக்கு பிரச்சனை வந்தே தீரும். அப்படி பிரச்சனை வந்தால் அது வந்து பார்த்தீங்கன்னா இவங்க பைசல்ல போறது நல்லது. கேஸ் போடும்போது பத்து வருஷம், இருபது வருஷம், ஐம்பது வருஷம் ஆகுது. ஆனா அப்படியே இருந்தாலும் ஜெயிப்பு இவங்களுக்காக இருந்தாலுமே அந்த ஐம்பது வருஷம், அந்த இருபது வருஷம், அந்த முப்பது வருஷம் இவங்க காத்துட்டு இருக்கணும். எதையுமே பைசல் பண்ணி போய்க்கிறது இவங்களுக்கு ஒரு நல்ல விஷயம். அதனால வந்து சொத்து பிரச்சனை, கோர்ட்டு கச்சேரி இதுல எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக தொடர்பு வச்சுக்காமல் அந்த லைன்ல போகாமல் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா அந்த லைனை கட் பண்ணி விட்டுட்டு இவங்க வேலையை பார்த்தாங்கன்னா கண்டிப்பாக அதுல நல்ல ஒரு வளர்ச்சி, ஒரு நல்ல முன்னேற்றம் இருக்கும். அவங்க போன ஜென்மத்துல வந்து பெருமாள், அந்த பெருமாளை வணங்கியவர்களாக இருப்பாங்க. அவங்களுடைய முன்னோர்கள் வணங்கி வந்த தெய்வங்கள். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிறவியிலையும் மிருகசீரிஷத்துல பிறந்தவங்களாகப்பட்டது அந்த பெருமாளை வணங்கி வந்து அந்த பத்மாவதி தாயாரையும் வணங்கி வந்து கண்டிப்பாக அவங்களை வணங்கினால் கண்டிப்பாக இவங்க நல்ல நிலைமைக்கு வருவாங்க. அது போக ஒரு மாதத்தில் வரக்கூடிய ஏகாதசி அன்று விரதம் இருந்தோ இல்லை அந்த அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெருமாள் கோயிலுக்கு போயோ அந்த தெய்வத்தை வணங்கி வந்தால் இவங்களுடைய சுமை, இவங்களுடைய கஷ்டங்கள் கண்டிப்பாக குறையும். அதே சமயத்தில் இந்த மிருக சீர்ஷத்தில் பிறந்தவங்களுக்கு தனிப்பட்ட அந்த நட்சத்திரத்துக்குன்னு ஒரு கோயில் இருக்குது. அது வந்து பார்த்தீங்கன்னா என் கண் நாராயண சுவாமி கோயில். அந்த கோயிலுக்கு மிருக சிர்ஷ நட்சத்திரம் வரும்போது அந்த கோயிலுக்கு போய் அந்த நட்சத்திரம் அன்னைக்கு ஒரு நெய் தீபம் போட்டு வழிபட்டு வந்தால் கண்டிப்பாக இவங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அது போக இந்த மிருகசீர்ஷ நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாகப்பட்டது இன்னைக்கு அவங்களுக்கு ஒரு ஐம்பது வயசு அறுபது வயசு ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த வயசுல அவங்க இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தாங்கன்னா, நான் இளமையில கஷ்டப்பட்ட ஓடாடின எனக்குன்னு எதுவுமே சேர்த்து வைக்க முடியல, என்னுடைய மக்களுக்குன்னு எதுவுமே சேர்த்து வைக்க முடியல, நான் பாடுபட்டு பாடுபட்டு வந்து பார்த்தீங்கன்னா எதையுமே சேர்த்து வைக்காமல் இன்னைக்கு இவ்வளவு வயசாயிருச்சு. அப்போ நான் ஓட வேண்டிய நேரத்தில் ஓடலை, நான் ஓடி ஆடி என்னோட மக்களுக்கும் எதுவுமே சம்பாரிச்சு வைக்கல. அப்போ இன்னைக்கு நான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த டயத்தை எல்லாமே வேஸ்ட் பண்ணிட்டு இன்னைக்கு இந்த வீடியோ பார்க்க வேண்டிய சூழ்நிலை வந்துருச்சு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இனிமேலாவது நான் வந்து நல்லா இருக்கணும், நான் அதற்குண்டான முயற்சி பண்ணுவேன், நான் சம்பாதிப்பேன், நான் சாதிப்பேன் அப்படிங்கிற அனு அனுகிரகமாகப்பட்டது அவங்களுக்கு கண்டிப்பாக வரும். அப்போ டோட்டலாக பார்த்தீங்கன்னா அவங்களுடைய வாழ்க்கையில் அவங்க தப்பை அவங்க உணர்ந்துட்டாங்க. அதனால் இப்போ இதற்கு மேலே நான் வாழணும் வளரணும் அப்படிங்கிற வைராக்கியம் பிறக்குது. அது போக மிருக சீடத்தில் பிறந்தவங்களாகப்பட்டது தன்னுடைய வாழ்க்கையில ஃபர்ஸ்ட் ஆரம்ப காலத்துல ஒரு இருபத்தி மூணு இருபத்தஞ்சு வயசு வரைக்கும் அவங்களுக்கு நடக்கக்கூடிய தசையால் கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இருக்காது. அந்த தசைக்கு அப்புறமாகப்பட்டது வரக்கூடிய காலகட்டங்களாகப்பட்டது நல்லா இருக்கும். சிலர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் எழுபது பர்சன்ட் பேர் மிருகசீடத்தில் பிறந்தவங்க நல்லா இருக்கிறாங்க. ஒரு முப்பது பர்சன்ட் பேர் ஆகப்பட்டது நல்லா இருக்கிறது இல்லை. அப்ப இதற்கு காரணம் அவங்களுடைய ஜென்ம ஜாதகத்திலையும் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கணும், இல்லாமல் இப்படி இருக்காது. அதனால அவங்க ஜென்ம ஜாதகத்தையும் அவங்க தெரிஞ்ச ஜோசியர்கிட்ட பார்க்க சொல்லுங்க, இல்லை குடும்ப ஜோசியர்கிட்ட பார்க்க சொல்லுங்க. அப்படி இல்லைன்னா எங்ககிட்டயும் அனுப்பிச்சு வச்சா நாங்களும் பார்த்து சொல்றோம்.
கண்டிப்பாக அவங்க மிருகசீரிஷத்தில் பிறந்தவர்களாப்பட்டது என்னைக்கும் வீண் போக மாட்டாங்க, நல்லா இருப்பாங்க.
ஐயா அருமையா சொன்னீங்க. மீண்டும் அடுத்த காணொலியில அடுத்தடுத்த நட்சத்திரத்தை பத்தி பார்க்கலாங்க. நன்றிங்க ஐயா.
நன்றிங்க.